அனைவருக்கும் நமஸ்காரம் மக்களே. நாளைய தினம் ருண விமோசன பிரதோஷம், அதுவும் அஸ்வினி நட்சத்திரத்துடன் கூடிய பிரதோஷம் செவ்வாய்க்கிழமை என்றும் வருகிறது. கரிநாளும் வேறு, பரணி தீபமும் வேறு. அதனால் மிகவும் விசேஷமான பிரதோஷ தினம் நாளைய தினம். அனைவரும் சிவபெருமானை வழிபட்டு முதல்ல மெயினாக எதுக்கோசரம் இந்த பதிவை போடுறோம் அப்படின்னா, ருணங்கள் நீங்கிறதுக்கு. ருணங்கள் அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கணுமா, நோய்கள் மற்றும் எதிரிகள் தொல்லை நீங்கணுமா அப்படின்னா நாளை வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை யாரும் தவற விடாமல் கட்டாயமாக வழிபாடு, சிவபெருமானை வழிபாடு செஞ்சு கூடவே நம்ம அம்மையார் தாயாரையும் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ஒரு விசேஷமான மிகப்பெரிய பலன்களை ஏற்படுத்தி தரும்னு சொல்கிறோம். ஏன்னா மருத்துவ சக்திகள் நிறைந்த தினம் நாளைய தினம். அதனால் யார் யாருக்கெல்லாம் நோய்கள் அதிகமாக இருக்கும் நாளைய தினம் போய் வழிபடுங்க. சூப்பரான பலன்களை ஏற்படுத்தி தரும். இது போல் தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சரவணபவ ஆஸ்ட்ரோ டிவி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.